Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது நெல்லை மாநகராட்சி பாளையங்கோட்டை மண்டலத்துக்கு உட்பட்ட ரஹமத் நகரில் சுமார் 40 லட்சம் ரூபாய் மதிப்பில் தார் சாலை அமைக்கும் பணியினை பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப் அவர்கள் துவக்கி வைத்தார். பாளையங்கோட்டை மண்டலம் 5வது வார்டு ரஹமத் நகர் பகுதியில் பள்ளிவாசல் 40 அடி சாலையை அமைத்துக் கொடுக்க கோரி அப்பகுதி மக்கள் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப்பிடம் கோரிக்கை விடுத்தனர். கோரிக்கையின் மீது நடவடிக்கை எடுக்கும் விதமாக சுமார் 40 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் புதிய தார் சாலை அமைக்கும் பணி நடைபெற்றது. இந்த பணியினை பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினரும் நெல்லை மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளருமான அப்துல் வகாப் அவர்கள் கலந்து கொண்டு புதிய தார் சாலை அமைக்கும் பணியினை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன், துணை மேயர் KR Raju, நெல்லை கிழக்கு மாநகர பொறுப்பாளர் வழக்கறிஞர் தினேஷ், பாளையங்கோட்டை வடக்கு பகுதி கழக பொறுப்பாளர் சையது முஹைதீன், பாளையங்கோட்டை மண்டல சேர்மன் பிரான்சிஸ், மாமன்ற உறுப்பினர் ஜெகநாதன், மாநகர பிரதிநிதி சுண்ணாம்பு மணி, வட்ட பிரதிநிதி குணா கிருஷ்ணன், பாளை பகுதி இளைஞரணி துணை அமைப்பாளர் சங்கர், ரஹமத் நகர் மக்கள் நலச்சங்கம் மற்றும் ஜமாத் தலைவர் மியா பிள்ளை, மக்கள் நலச்சங்க செயலாளர் தனசேகர், ஜமாத் செயலாளர் ஜாபர் அலி, ஊர் பிரமுகர்கள் நூர் முகமது, ரம்ஜான் அலி, இசக்கி, மணிகண்டன், அமல்ராஜ் மற்றும் பகுதி பொதுமக்கள் ஏராளமானோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். உடனடியாக தார் சாலை அமைக்க நடவடிக்கை எடுத்த பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப் அவர்களுக்கு அப்பகுதி மக்கள் நன்றி இதனை தெரிவித்தனர்.